ரோகிணி சொன்ன நல்ல செய்தி, சந்தோஷத்தில் விஜயா, கடைசியில் தெரிய வந்த உண்மை. இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மனோஜ் அண்ட் ரோகிணி வீட்டில் வந்து நல்ல செய்தி சொல்கிறாங்க. அதை கேள்விப்பட்டதுமே முத்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ண கடைசியில் ரோகிணி முத்துவை அசிங்கப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மீனாவை ஃபாலோ பண்ணுற அந்த நபர் பார்த்தீங்கன்னா மீனாவை பொண்ணு கேட்டு தட்டில் பூ பழத்தோட வீட்டுக்கே வந்துடுறாரு. அண்ணாமலை தான் மீனாவோட அப்பா அப்படிங்கிற மாதிரி மீனாவை அவர்கிட்ட பொண்ணு கேட்குறாரு. அந்த நேரத்தில் முத்து அங்கே வந்துடுறாரு. முத்துவை பார்த்ததும் அண்ணே இது உங்கள் வீடா அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் கேட்க, ஆமாடா நீ என்ன இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மீனா அங்கே வந்துடுறாங்க. மீனா அந்த நபரை பார்த்த உடனேயே டே நீ இங்கேயும் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட முத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மீனா நான் உங்ககிட்ட சொன்னேன்னே என்ன ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான்னு சொல்லிட்டு அது இவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்துக்கிட்ட அந்த நபருமே நானும் இவங்கள தான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா முத்து ஐடியாவால் தான் தான் பெண் கேட்க வந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கிட்டையுமே அந்த நபர் சொன்னதும் முத்து மீனா என்னோட மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த நபர் முத்துக்கிட்ட காலை பிடிச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிடுங்கன்னே, எனக்கு இவங்க உங்கள் மனைவினே தெரியாது, நான் மீனாவோட கண்ணை மட்டும் தான் பார்த்தேன், அவங்களுக்கு திருமணம் ஆனது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி புலம்புறாரு. அதை தொடர்ந்து நான் மீனாவோட ஃபோட்டோவை பார்த்து தான் அவங்கள ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸ்ருதி தான் எடுத்த ஃபோட்டோவால் தான் அவர் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியா தான் போட்ட அந்த போஸ்ட்டுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் விஜயா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ ஒன்றா சேர்ந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியை திட்டுறாங்க. அதுக்கு ஸ்ருதி நீங்கள் பார்வதி ஆண்டி வீட்டில் இருக்கும்போது நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. இறுதியாக மனோஜ் ரோகிணியை வீட்டுக்கு வந்து எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. எல்லாரும் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்க மனோஜுக்கு பிஸ்னஸில் 10 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாரு. அந்த நேரத்தில் முத்து மனோஜை கிண்டல் பண்ண அதுக்கு ரோகிணி ஹார்ட் ஒர்க் மட்டும் போதாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும், மனோஜ் இதை விடவும் இன்னும் உயர்ந்த ஒரு இடத்த பிடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி முத்துவை மறைமுகமாக அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.